வணக்கம் என் இனிய தமிழ் மக்களே. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள்ள செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து அம்பலவாய் கூம்பினக்கான் செங்கல் பொடிக்கூற்றை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையான் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே, கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவளே, உங்கள் வீட்டின் பின்வாசலில் உள்ள தோட்டத்து தடாகத்தில் செங்கழுநீர் மலர்கள் மலர்ந்து விட்டன. ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன. காவி உடையணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளி வீச கோயில்களை நோக்கி திருச்சங்க முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட இன்னும் நீ எழாமல் இருக்கின்றாயே. என்றும் போல அன்றும் துக்காராம் மகராஜ் அவர்களுக்கு அவரது மனைவியான ஆவலி ஏதோ வீட்டில் இருந்த சிறிது மாவை வைத்து இரண்டு சுக்கா ரொட்டி தயார் செய்து கொள்ள ஆயத்தமானார். பாவம், அதற்கு தொடுகறி செய்ய கூட இயலாத வறுமை வேறு, வெறும் சுக்கா ரொட்டி. துக்காராம் மகராஜ் அவர்கள் பண்டாரமலை என்னும் இடத்தில் விருட்சவல்லி மரத்தின் கீழே அமர்ந்து அபங்கம் இயற்றி பாடிக்கொண்டிருப்பார். அந்த அம்மையோ காட்டின் மைய பகுதிக்கு சென்று கொண்டிருக்க அவள் காலில் ஒரு விஷமுள் தைத்தது. அப்பொழுது உடனே அங்காளம்மா என அவளது குலதெய்வத்தை அழைத்தார். சடார் என பாண்டுரங்கன் வந்து நின்றான். இந்த பெண்மணிக்கோ விட்டலனை கண்டால் பிடிக்காது. ஹே கருப்பா, நீ ஏன் வந்த? நான் உன்னை கூப்பிடவே இல்லையே. என் வீட்டுக்காரர் பைத்தியமாக்கி இப்படி உட்கார வச்சு இருக்கியே, உனக்கு இது நியாயமா சொல்லு என்று கேட்டார். விட்டலனோ சிரித்துக்கொண்டே, ஆவலி, உங்களுக்கு என்ன குறை வச்சேன்? உன் வீட்டுக்காரர் கடன் எல்லாம் நானே தானே அடைச்சேன். அது மட்டுமின்றி துக்காராம் உனக்கு என்ன வேணும் கேட்டேன். துக்காவோ ஒண்ணும் வேணான்னு சொல்லிவிட்டார். நான் என்ன செய்ய என சொல்லி ஆவலியின் காலை எடுத்து தன் தொடை மேலே வைத்து அந்த முல்லை பிடுங்கினான் விட்டலன். 33 கோடி தேவர்கள் எல்லாம் இவர் பாதத்தை நாம் பற்ற யுகம் யுகமாக தவம் இருக்கின்றோம். இவரோ அடியர்களுக்காக அவரின் மனைவி காலை பற்றி இருக்கிறாரே என வியந்தனர். பிறகு ஆவிலையும் பாண்டுரங்கனும் பேசிக்கொண்டு வருவதைக் கண்ட துக்காராம் மகராஜ், என்ன இது, எலியும் பூனையும் ஒன்றாக வருகிறதே என அதிசயத்து பார்த்தார். இருவரும் வந்து சேர்ந்தனர். ஆவலி, சுவாமி இதை சாப்பிடுங்கள் என துக்காராம் மகாராஜியிடம் சுக்கா ரொட்டியை நீட்ட, விட்டலனோ, ஆவலி நீ இதை சுட்டதா, எனக்கு ரொம்ப பசிக்கிறது என கேட்க, அவளோ, போப்போ உனக்குத்தான் கோவில்ல நிறைய நெய்வேத்தியம் படைக்கின்றனர, அதையெல்லாம் விட்டுட்டு இத போய் கேட்க என முணுமுணுத்தாள். துக்காராம் மகாராஜோ ஆவலி பகவானுக்கு அதை கொடு என கூற, அவர் சகல ஜீவராசிகளுக்கும் பசியாறும் என சொல்லி அதை கொடுத்தார். விட்டலனோ, பிரமாதம் பிரமாதம், ஆஹா நன்றாக இருக்கிறதே. அந்த வெறும் சுக்காரொட்டியை உச்சி கொட்டினான் பண்டரிநாதர். பிறகு ஆவலி கொஞ்சம் தண்ணி கொடேன் என்று கேட்டார் பகவான். புருஷனுக்கு வச்சதை தின்னுவிட்டு இப்ப தண்ணி வேற கேக்குறாரு பாரு என்ன மனசுல நினைச்சுக்கிட்டு முள்ளி குத்தி கீழே விழுந்தப்ப தண்ணி எல்லாம் கொட்டிடுச்சு என்று கூறினாள். விட்டலனோ அதோ அந்த இடத்தில் தோண்டு என ஒரு இடத்தை காட்டினார். ஆவலி அங்கே கை வைத்து தோண்ட பாதாள கங்கை பீரிட்டு வெளிப்பட்டாள். இன்றும் பண்டார மலையிலே அந்த ஊற்றை காணலாம். அவள் திரும்பி வந்து அமர்ந்த பொழுது விட்டலனோ, ஆவலி அந்த பாத்திரத்தை திற என கூற, அவளும் திறக்க சுட சுட நெய் தடவிய ஏராளமான சுக்கா ரொட்டி, அதோடு மணக்க மணக்க தொடுகறியும் இருந்தது. பிறகு அதை துக்காராம் மகராஜ் சாப்பிட அங்கிருந்து விட்டலன் மறைந்தார். ஹரே ராம் ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.